வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லட்சுமிபதி சாரி. லட்சுமிபதி சாரி போன வாரம் போட்டோம், ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. திருப்பி இன்றைக்கி 2 பார்சல் வந்திருக்கு. அதே மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் வேறு டிசைன்ஸு கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்குது. இது வாங்கின சகோதரிகளே திருப்பி வாங்கிக்கலாம், வாங்காதவங்களும் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா மட்டும்தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லைம்மா, வெறும் 250 ரூபா தான். இந்த லட்சுமிபதி சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த லட்சுமிபதி சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் ரேட்டு வந்து ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு ரேட்டு 1200, 1300, 1500, 2000 ரூபாய் வரைக்கும் இருக்குது இந்த சாரி. நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு, இதோட டீட்டெயில் எல்லாமே தெரியும். ஏன்னா அவ்வளோ காஸ்ட்லியான சாரி இது. இந்த கீழே வந்து இது காட்டுமா கொஞ்சம் க்ளோஸ்அப்பில். அந்த நூல் வர்றது எதுக்குன்னா இது மாதிரி பைப்பிங் வச்சு மடித்து தைக்கிறதுக்கு. இல்லைன்னா நீங்கள் தைக்கலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது, பிரிஞ்சுக்கிட்டுலாம் வராது. இது கார்டன், லட்சுமிபதியிலே கார்டன். இப்போ காட்டுறது எல்லாமே கார்டன். ரொம்ப சூப்பரான மெட்டீரியல்மா, வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா. நம்ம நேற்று போட்ட இத்தாலியன் கிரேப் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அது வாங்கின சகோதரியில் லைனிங் இல்லாமே கூட நீங்கள் ஃப்ராக் தைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இதுலேயும் வந்து ஃப்ராக்கு அந்த மாதிரி தைக்கணும்னா கூட தைக்கலாம், இல்லை சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம். நீங்கள் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பொட்டிக் வச்சுருக்கிறவங்க, ஒரு இதில் வேலை செய்கிறவங்க, நீங்கள் அழகாக வந்து சேல்ஸ் பண்ணணுன்னா கூட தாராளமாக பண்ணலாம். ஒரு 10 சாரி எடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக 350க்கு கொடுக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 450 வரைக்கும் விற்கிறாங்க. நீங்கள் தாராளமாக 350க்கே விற்கலாம். நல்ல ஒர்த்தபிளான மெட்டீரியல்மா, ஒர்த்தபிளான சாரிம்மா. 250க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரி. இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா போட்டு அட்ரஸ் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இதை பாருங்கள், இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையாக இருக்குமா. இதை பாருங்கள், இது வந்து எப்படி வரும்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும். கீழே மேலே பார்ட்ரு வரும் பார்த்தீங்களா? கீழே மேலே பார்ட்ரு, நடுவில் வந்து பிளெயினாக வரும், அவ்வளோதான். இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸுமா, அருமையாக இருக்குமா. முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறைய இருக்குது, வரலாம் நீங்கள். இங்கே பாருங்கள், கலெக்ஷன்லாம் யூனிக்கான கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது, எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. லட்சுமிபதி சாரி ரொம்ப நாள் ஆச்சு வந்து. இதை பாருங்கள், இது வார வாரம் வந்துக்கிட்டே இருக்கும்மா. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள்.
எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு, சூப்பர் கலர்ஸுமா. நம்ம போன வாரம் போட்ட டிசைன் 1 2 தான் இதில் இருக்கும். பாக்கி எல்லாமே நியூ கேட்லாக், நியூ டிசைன்ஸ் தான். இப்போ பாருங்கள், இந்த க்ரீனில் வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்காது, இந்த மாதிரி வரும், நல்லாயிருக்கும். இது வந்து இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பாட்டில் க்ரீன் சூப்பராக இருக்குது பாருங்கள். கார்டனில் ரொம்ப அருமையான டிசைன் தான். வெறும் 250 ரூபா தான். ஒரு சாரிக்கு தாம்மா 50 ரூபா ஷிப்பிங்கு. நீங்கள் 2 சாரி எடுத்தீங்கன்னா 100 ரூபா ஒரு ஷிப்பிங்கு. ஓகேங்களா? எத்தனை எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஷிப்பிங்கு. நீங்கள் பல்காக ஒரு 20 சேலை 30 சேலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, லாரியில் போட்டு விட்ருவேன். ரொம்ப கம்மி தான். மொத்தத்துக்கே நீங்கள் 50 சேலை எடுத்தால் கூட 200 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் இங்கேருந்து லாரி ஆஃபீஸ்க்கு அனுப்புறது எங்கள் பொறுப்பு. நீங்கள் அங்கே வந்து பைசா கட்டி எடுத்துக்கிறணும், அவ்வளோதான். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குங்க பாருங்கள். எல்லாம் பிரித்து காமிச்சா ஒரு ஒருத்தர் 10 10 சாரி எடுப்பீங்க பிரிச்சோம்னா. பாருங்கள், அந்த மாதிரி இருக்குது டிசைனு எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபாயில் அட்டகாசமாக வந்திருக்கு. இந்த பாருங்கள், அற்புதமாக வந்திருக்கு. எல்லாமே லட்சுமிபதி சாரி தான். லட்சுமிபதியில் இது வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வந்து காஸ்ட்லியான சாரி. லட்சுமிபதி ரெகுலராக வாங்குகிற சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் பேட்டர்ன், நம்ம ஊர் பேட்டர்ன் கிடையாது, நார்த் இந்தியன் பேட்டர்ன். பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் எங்கடா கிடைக்குதுன்னு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸு இது பாருங்கள். இந்த கலரில் வந்து கீழே வந்து இது வந்து பூ வந்து எம்ப்ராய்டரி த்ரெட்டு அது பாருங்கள். இந்த ஃப்ளோரல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் நூல் த்ரெட்டில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பாருங்கள், தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நல்ல ஒரு இந்த த்ரெட்டு போடுறதுக்கே ஒரு மீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி 100 ரூபா 150 ரூபா ஆகும். கிட்டத்தட்ட 7 மீட்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்கு. இப்போ சாரி 6 மீட்ரு, இந்த ப்ளவுஸ் 1 மீட்ரு, 7 மீட்ரு. 7 மீட்டருக்கு இந்த த்ரெட்டிங் ஒருக்கே 1000 ருபீஸ் வந்துரும்மா. உங்களுக்கு சாரியே நான் கொடுக்குற ரேட்டு 250 தான் கொடுக்குறேன். வெறும் 250 தான். நம்ம ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதும்மா. இங்கே பாருங்கள், நல்ல யூனிக்கான கலெக்ஷன்மா. கலெக்ஷன்லாம் அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இதை பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்மா, அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
பாருங்க, நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது கார்டன். இதுவும் அப்படி தான், டபுள் சைடு பார்ட்ரு. ஓகேங்களா? டபுள் சைடு பார்ட்ரு, நடுவில் வந்து இந்த மாதிரி பிளைனாக வரும், சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட்டு. பாருங்கள், இது எல்லாமே ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்டில் லட்சுமிபதி சூப்பராக இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குமா, ஒன்று ஒன்றில் தான் ரன்னிங் ப்ளவுஸ் வராது. மேக்ஸிமம் 99% ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கலர்ஸு, கீழே மெரூன் கலரு, கொக்கு பிரிண்ட்டு, மஸ்டர்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். மஸ்டர்டு கலரு. இதோட இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும் டிசைனு. பிரித்தாதான் டிசைன் அழகாக தெரியும் பாருங்கள். மஸ்டர்டில் டிசைன் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலேயும் கீழேயும் பார்ட்ரு, கீழே வந்து நல்லா பெரிய பார்ட்ரு, மேலே சின்ன பார்ட்ரு, அழகான டிசைனு. துணி வந்து சும்மா அப்படியே சும்மா தொழு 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 தொழுன்னு முட்டை தோல் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே அற்புதமான கலெக்ஷன் தான். வெறும் 250 ரூபா. வெறும் 250 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலு. ஆளுக்கு 5 5 எடுத்துக்கோங்க. பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குமா. எல்லா டிசைனுமே சூப்பராக இருக்குது, அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் ப்ரைஸ் தான், ஜஸ்ட்டு 250 தான், வெறும் 250 தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குமா. அழகழகான கலர்ஸு, அற்புதமான டிசைன்ஸு, எல்லாமே லட்சுமிபதி சாரி. லட்சுமிபதியில் எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், நம்ம போன வாரமே கிட்டத்தட்ட ஒரு 500 பீஸ் கொடுத்தோம். இந்த வாரம் திருப்பி வந்திருக்குது. இனி வந்து இது எப்படி போகுது அதை பொறுத்து உங்களுக்கு இனி ஆர்டர் போடுவோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. லட்சுமிபதியை பொறுத்தளவுக்கு எத்தனை ஆயிரம் பீஸ் இருந்தாலும் நம்மள்ட்ட போய்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம சகோதரிகள் வந்து எல்லாம் கேட்டு வாங்குறாங்க. லட்சுமிபதி நிறையா வந்து ஹோல்சேல்லே போய்கிட்டு இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைனு. ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு லட்சுமிபதி சாரி, பெரிய லாட்டு இது. இது எப்பயாவது 6 மாதத்துக்கு ஒருக்க 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் ரெடி பண்ணுவாங்க. மற்ற பீஸ் எல்லாம் ரெகுலராக கிடைக்கும். இந்த மாதிரி பிராண்டட்லாம் ரெகுலராக கிடைக்காது. கிடைக்கும் போது வாங்கிக்கிட்டா தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். கிரே கலர் வெறும் 250 ரூபா தான்.
இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அட்டகாசமான கலர்ஸுமா. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கம்மா, ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சி விட்றோம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு வெறும் 30 ருபீஸ் தான். 30 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா அழகாக ஸ்டிச் பண்ணி அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், கலர்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே சும்மா சூப்பராக இருக்கும், அடி தூளாக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்கம்மா, அற்புதமாக இருக்குது. இந்த டிசைன் பார்க்குறீங்களா? டிசைனை பிரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே மடிக்க தான் எங்களால் முடியாது. ஆள் இல்லை, ஸ்டாஃப் இல்லை, நாங்கள் தான் இருக்கிறோம். பிரித்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கலர்ஸ். 250 ரூபா, ஜஸ்ட்டு 250. 250க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சாரி எங்கேயுமே வாங்க முடியாதும்மா. இந்த பாருங்கள், சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட்டு 250 தான். இந்த இதே மாதிரி ரெட்டு லாஸ்ட் டைம் நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. ஒரு 5 சாரி வந்துச்சு, 5 பேர் கொடுத்தேன், பாக்கி உள்ளவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த வாட்டி வந்திருக்கு, எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, LAKSHIMI PATHI சாரி யூஸ் பண்ண சகோதரர்கள் கண்டிப்பாக திருப்பி திருப்பி அதான் யூஸ் பண்ணுவீங்க, நல்லா தெரியும். அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சகோதரிகள்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி ஷிஃபானா டெக்ஸ் பாய் ஒருத்தர் போடுறாரு, நான் வாங்கியிருக்கிறேன், கலெக்ஷன் நல்லா இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும். பாருங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன். எல்லா கலருமே சூப்பர் கலருமா, எல்லாமே அற்புதமாக இருக்குமா. பாருங்க, எல்லாமே அட்டகாசமாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு 250 தான்.
பாருங்க, அவ்வளோதாம்மா. நம்ம இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் எல்லாமே லட்சுமிபதி. லட்சுமிபதியில ரெண்டு மெட்டீரியல், ஒன்று கார்டன், இன்னொன்று ஜார்ஜெட். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கார்டன் லைட் வெயிட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு புஷ்ஷுன்னு இருக்கும். வெயிட்லெஸ் புடவையாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்ல பிராண்டடு. உங்களுக்கு கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு 900, 900லேருந்து 2000 வரைக்கும். நான் போடுற சாரீ ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு, டிசைனுக்கு தகுந்த மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. அதனால் உங்களுக்கு வெறும் 250 ரூபா தர்றேன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.